ஆ செண்பகமே செண்பகமே. ம், யாரப்பா போன் போடுகிறார்கள்? ஹலோ சொல்லுங்க.
ஹலோ ஐயா, சாமியார் தம்பி, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அந்த சிலைய தூக்கிட்டோம் ஐயா.
சபாஷ்மா சபாஷ்.
சுபாஷா? அது யாரு தம்பி சுபாஷ்? ஹலோ ஐயா, சாமியார் தம்பி, நாங்க வண்டியில போயிட்டு இருக்கோம். நீங்க பேசுறது விட்டு விட்டு கேக்குது. நாங்க வீட்டுக்கு போனது போன் போடுறோம் என்ன?
ஆ சரிம்மா, ஹோட்டலுக்கு போய் சேர்ந்ததும் போன் போடுங்க. ஒரு வழியா ஒரு வேலை முடிஞ்சிட்டு. ஐயா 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 ஐயா, எல்லாம் மாணிக்கம், என்னடா ஆச்சு? ஏன் இப்படி மூச்சரைக்க ஓடி வாரா? ஐயா, இன்ஸ்டாகிராம்ல இந்த ரீல்ஸ பாருங்க ஐயா. ம், ரீல்ஸா? ஆ,
Three two one boss action.
அண்ணங்கூரமா இறங்குற,
இழுவலைய இழுக்கிற, எம்மாடி எம்மாடி, உன்னால நான் துடிக்கிறேன்.
எம்மாடி, ம், ஹா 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 ஹா. அட கடவுளே, எலும்பு கூட அரசனா? அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட இவையதான் தூக்கிட்டு வந்தாவளா? அட மாணிக்கம், நீ இங்கேயே இருந்து ஆசிரமத்தையும் அந்த மாடுகளையும் பாத்துக்க. நான் உடனே போய் அந்த திருடு பையில கிட்ட இருக்கிற அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனா ஐயா, சொன்னா புரிஞ்சுக்க மாணிக்கம், அந்த நல்ல ஆத்மாக்கள் கிட்ட அந்த எலும்பு கூடு கிடைக்கிறதுக்குள்ள நான் உடனே போய் அதை தடுத்தாக்கணும். நான் வர்ற வரைக்கும் ஆசிரமத்தை ஒழுங்கா பாத்துக்க. நான் அதுக்குள்ள போய் அந்த எலும்பு கூட வாங்கிட்டு வந்துடுறேன். அட கடவுளே, இம்புட்டு பலூனு எங்க இருந்து வந்துச்சு? ஓ நோ, ஓ நோ! அட கடவுளே, இவளுக்கு என்னடி விஷயம் தெரிஞ்சது?
ஏம்பா எலும்பு கூடு, இங்க என்ன கறி பிரியாணியா போடுறோம் இப்படி உட்கார்ந்துருக்கா?
எல பார்த்து முடியல, எலும்பு கூட சரிஞ்சு கீழே விழுந்துற போகுது.
பாஸ், கீழே விழுந்தா கேட்ச் பிடிக்கிறதுக்கு நம்ம கிரைண்டர் இருக்கான் பாஸ், don't worry pass. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ பயாலஜி லேப்ல எலும்பு கூடு பார்த்தது பாஸ், அதுக்கப்புறம் இப்போதான் பாக்குறேன்.
ஏலா மண்டோடக்கா, நீ படிச்சதே எல்கேஜி பெயிலு, இதுல நீ பயாலஜி லேப் எங்கடே போனா?
பாஸ், யாரோ மியூசிக் போட்டுட்டு வாராவலாட்டுக்கு பாஸ்.
ம், மியூசிக்க போட்டுட்டு யாருலே வாரா?
பாஸ், அங்க பாருங்க பாஸ்.
எலே, பஸ்ல இருந்து வந்து பாத்திருக்க, இது என்னடா பலூன்ல இருந்து வாராவ?
பாஸ் பாஸ், இங்க பாருங்க பாஸ், டுன்டு நண்டி பவுடர் அடிச்சு கரகாட்டக்காரன் ட்ரெஸ் மாட்டிட்டு வந்திருக்கா.
ஏய் ஏய் டுண்டு நாட்டி, என்ன லட்டு கடையை மூடிட்டு கரகாட்டக்காரன் ஆட போறியா? ஆமா, என்ன ஹேர் ஸ்டைல் இது? ஊதா கலரு ரிப்பனை பாத்திருக்கேன், இது என்ன ஊதா கலரு ஹேர் ஸ்டைலு?
ஏய், நான் டுன்டு நாண்டி இல்ல, நான் ஒரு ஆவி.
யாய், என்ன மூஞ்சில சுண்ணாம்பு தடவிட்டு வந்தா ஆவின்னு நம்பிடுவோன்னு நினைச்சியா?
மம்மி, இது எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட இல்ல.
யாய் யாய், இது எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடுன்னு உங்களுக்கு யாரு சொன்னா?
இல்லையே, இது எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடுன்னு தானே சொன்னாவ. அப்படின்னா அவன் நம்மளை ஏமாத்தி இருக்கான். அவன் நம்ம எல்லாரையும் ஒட்டுக்கா இங்க வர வச்சு வேற ஏதோ திட்டம் போட்டிருக்கான்.
மாணிக்கம், மாணிக்கம், ஐயா ஐயா, நான் இங்க இருக்கேன் ஐயா, இங்க இருக்கேன். ஐயா, நான் சந்தேகப்பட்டு இங்க தான் தோண்டி பார்த்தேன், அப்பதான் எனக்கு இந்த எலும்பு கூடு கிடைச்சது. ஒண்ணுமே புரியலையடே. சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற புதைச்சு வச்சிருந்த இந்த எலும்பு கூடு எப்படிடே இங்க இடத்துக்கு வந்துச்சு? அப்படின்னா அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட எந்த இடத்துல புதைச்சு வச்சிருந்தாலும் மறுபடியும் இந்த இடத்துக்கே வந்துருமாட்டுக்கு. அப்படின்னா அந்த எலும்பு கூடு அரசனுக்கும் இந்த வீட்டுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குல்ல. அதனாலதான் அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட எங்க இடத்துல புதைச்சாலும் மறுபடியும் இதே இடத்துக்கு வந்துருது. ஆமா, அந்த நல்ல ஆத்மாக்கள் உன்னை பின்தொடர்ந்து வரலல்ல? இல்லைங்கய்யா, யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி தான் வந்தேன். நல்லது ஐயா. ஐயா, நான் வேணா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட வேற ஏதோ ஒரு பத்திரமான இடத்துல புதைச்சு வச்சுட்டுமுங்களா? வேண்டாமுடே, வேண்டாம் வேண்டாம். நீ உலகத்துல எங்க புதைச்சு வச்சாலும் அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூடு மறுபடியும் இங்க தான் வரும். என்ன, அந்த நல்ல ஆத்மாக்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி நாம நடந்துக்கணும். இந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடுல இருக்கிற அந்த சக்தி வாஞ்ச குதிரை செயினை யாராச்சும் எடுத்துட்டாவனா அதுக்கப்புறம் எலும்பு கூடு அரசன் மறுபடியும் பூமிக்குள்ள வந்துருவான். அதனால இங்கேயே யாருக்கும் தெரியாம பத்திரமா இருக்கட்டும். யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி இந்த எலும்பு கூட இதே இடத்துல புதைச்சு வச்சுட்டு நீ நம்ம ஆசிரமத்துக்கு வந்துரு. நான் உடனே ஆசிரமத்துக்கு போறேன், இல்லனா என்னை தேடி அந்த நல்ல ஆத்மாக்கள் வந்துருவாவ. ஆ ஆட்டுங்க ஐயா, நீங்க பத்திரமா பார்த்து போங்க, நான் நான் பாத்துக்கிறேன். சந்தேகம் வர்றதுக்குள்ள ஆசிரமத்துக்கு போயாகணும்.
யாய், உண்மையை சொல்லுங்க, நீங்க எல்லாருமே திருடுங்க தானே? பிறகு எதுக்கு எலும்பு கூட வச்சு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க?
இந்த எலும்பு கூட வச்சு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டா காசு தரேன்னு அந்த சாமியார் பையன் தான் சொன்னாரு.
ஆமா ஆமா, அந்த சாமியார் தான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுங்க உங்களுக்கு நான் காசு தரேன்னு சொன்னாவ. ஆமா ஆமா.
ஆமா ஆமா
அப்போ அவனே இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ போட சொல்லி ஐயையோ ஆத்தாடி காத்தாடின்னு நம்ம கவனத்தை திசை திருப்பிருக்கான். இந்த மனுஷங்களை சாதாரணமா எடை போட்டது தப்பா போச்சு. ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கான் அவன.
அடேங்கப்பா, காப்பினா இதுதானப்பா காப்பி, என்ன டேஸ்ட். வந்துட்டாவையா வந்துட்டாவ. வாங்கப்பா நல்ல ஆத்மாக்கள், காப்பி குடிக்க வாரீரோ.
ஏய், என்ன எங்களை ஏமாத்த பாக்குறியா?
அட ஏமாத்தலப்பா, சத்தியமா தான் சொல்றேன். காப்பி வேணும்னா கேளுங்க, நெசமா போட்டு தரேன்.
ஏய், விளையாடாத.
ஏப்பா ஏய், நான் எங்கப்பா விளையாடுறேன், நான் காப்பியை தானே குடிச்சிட்டு இருக்கேன்.
ஒன்ன
அச்சச்சோ, காப்பி டம்ளரு போச்சே. ஏம்பா நல்ல ஆத்மாக்களே, காப்பி டம்ளரு நூறு ரூபாய்க்கு மேல விக்குது, ஏம்பா இப்படி செஞ்சிய?
ஏய்,
ஏப்பா ஏய், எங்கேயோ தூரில இருந்து தொப்புடு விழுந்த மாதிரி இருந்துச்சு, செம தமாசு போக்க.
நாங்க உங்களை இம்புட்டு சித்திரவதை செஞ்சோம், நீ அசால்ட்டா தமாசுன்னு சிரிச்சிட்டு இருக்க போது தாண்டா சந்தேகம் வருது. உண்மைய சொல்லு, எங்களை அங்க அனுப்பிட்டு நீ எங்க போன?
எப்ப காப்பி போட போனப்பு. ஐயோ, பறவை மாதிரி பறக்கிற மாதிரி இருக்கு, அப்படியே நிறுத்தி வைங்க.
நீ என்னதான் சிரிச்சு மழுப்புனாலும் அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட எங்க ஒளிச்சு வச்சிருக்கங்கிறத நாங்க கூடிய சீக்கிரமே கண்டுபிடிப்போம்.
அப்படியா? அப்போ ஆல் the best.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை இருநூறு ரூபாய்.
பாத்தியாடே, வெறும் ஒரு இரநூறு ரூபாய்க்கு நாம சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு டான்ஸ் ஆட வேண்டி கிடக்கு. ஒரு காலத்துல எம்மாம் பெரிய திருடர்களா இருந்தோம், கடைசியில நம்மளையும் இப்படி ஆக்கிட்டாவளடே.
அட விடுங்க பாஸ், இந்த எலும்பு கூட கூட விளையாடுறது நல்லா ஜாலியா தான் இருக்கு. ஆ புச்சுக்கு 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 புச்சுக்கு.
பாஸ், இருநூறு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி வாங்குவோம் பாஸ்.
ம் ம் சரியா சொன்னடே, இரநூறு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி வாங்குவோம். ஆனா அந்த பிரியாணியை நான் ஒரு ஆளு தான் சாப்பிடுவேன்.
பாஸ் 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 என்ன பாஸ்?
பாஸ்
சொன்னது சொன்னதுதான்டே, பிரியாணி எனக்கு மட்டும்தான்.
பாஸ், எனக்கும் பிரியாணி சாப்பிடணும் பாஸ்.
ஏண்டா கிரைண்டரு, வயிற்றுக்குள்ள மினி பிரியாணி ஹோட்டலே வச்சுட்டு உனக்கு பிரியாணி வேணுமா?
பாஸ் அது
என்னடே மறுபடியும் புகையா வருது, இப்ப யாரு வாரா?
பாஸ் மறுபடியும் அவியலே தான் பாஸ்.
கட்டப்பா,
யாய் அதான் அம்புட்டு டைலாகி நீங்களே பேசிட்டு போயிட்டீங்களே, பிறகு மறுபடியும் வந்து என்ன கட்டப்பா சித்தப்பான்னுட்டு இருக்கிய?
ஏய் டூப்ளிகேட் டுண்டு நண்டி, கெட் அவுட்.
நான் சொல்றத கேளுங்க. நீங்க எல்லாருமே அந்த எலும்பு கூட அரசன் கூட வேலை பார்த்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த எலும்பு கூட அரசன் உங்களுக்கு கோடி கோடியா பணம் மழைய கொட்ட வச்சான்னு தெரியும்.
இலே இலே சீக்கிரம் அள்ளுங்களே, சீக்கிரம் அள்ளுங்க. அட அத வேற ஏமா ஞாபகப்படுத்துறிய, நெஞ்சமெல்லாம் புண்ணாகுது போங்க.
இங்க பாருங்க, மறுபடியும் அந்த எலும்பு கூட அரசனை நீங்க நினைச்சா கொண்டு வர முடியும். அதுக்கு உங்க உதவி தேவை.
உதவி தேவையா? என்ன உதவி தேவை?
அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட அந்த சாமியார் இங்க இருக்கிற ஏதோ ஒரு சுடுகாட்டுல தான் புதைச்சி வச்சிருப்பான். அதனால நீங்க எல்லாரும் சுடுகாட்டுக்கு போய் தேடுங்க.
என்னது சுடுகாட்டுல பணத்தை தோண்டணுமா?
பாஸ் சுடுகாட்டுல தோன்றதுக்கு பேசாம நாம சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு டான்ஸ் ஆடிட்டு போயிடலாம் பாஸ்.
ஆமா, பெரிய வேலை தராவ வேலை, சுடுகாட்டுல பணத்தை தோண்டணுமா? அதுக்கு நாங்களாம் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸே போட்டுருவோம் போ. வாங்கடே போவோம். ஏன்னா கிரைண்டரு உனக்கு என்ன வெத்தலை பக்கம் வச்சு கூப்பிடணுமா? நீயும் வாடே.
அம்மா, இப்ப என்ன செய்ய? இனிமேதான் நாம அந்த சாமியார் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட தேடி கண்டுபிடிக்கிறது இனி நம்ம பொறுப்பு.
சிலையில உள்ள சீன மன்னர் ஆவிய வெளியே கொண்டு வர்றது எங்க பொறுப்பு.